Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை. பொதுவாக நம்ம அந்த கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுல யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் இந்த கருவேப்பிலையுடைய மருத்துவ குணம் தெரியாமல் அதை தூக்கி போட்டுறாங்க. கருவேப்பிலை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி தலைமுடி தலைமுடி கருப்பாக இருக்கிறதுக்கும் தலைமுடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் கருவேப்பிலையோட பங்கு ரொம்ப அபாரம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாருமே அந்த கருவேப்பிலையை வந்து ஒதுக்கிடுறாங்க. ஸோ அப்படி ஒதுக்காமல் கருவேப்பிலையை எடுத்துக்கணும் அப்படின்னா அதே ஒரு டிஷ்ஷாக பண்ணால், ஸோ அந்த கான்செப்டில் வாங்க ஒரு கருவேப்பிலை தொக்கு, அருமையான ரெசிபி. சாத்தில் நல்லெண்ணெய் போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து நம்ம இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். வாங்க ஒரு கருவேப்பிலை வச்சு ஒரு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்னதாக ஒரு பிஞ்ச் வெந்தயம். இதை லோ ஃப்ளேமில் இதுலேயே நான் ஒரு மூணு பல் பூண்டு, வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், வெங்காயமும் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பூண்டு வெங்காயம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு சிறு துண்டு புளி. பட் இந்த ஒரிஜினல் டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆந்திரா டிஷ்ஷு. ஒரிஜினல் என்ன பண்ணுவாங்கன்னா வெங்காயத்தை இப்போ சேர்க்க மாட்டாங்க. எல்லாத்தையும் அரைச்சிட்டு கடைசியாக மிக்சியில் இறக்கிறதுக்கு முன்னாடி பெரிய வெங்காயத்தை ஜஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துருவாங்க. அந்த வெங்காயம் வந்து பச்சையாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராதுன்றதுனால தான் நான் இந்த வெங்காயத்தை முன்னாடியே வதக்குறேன். அப்படி பிடிக்கிறவங்க வெங்காயத்தை போடாமல் பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சாரி பூண்டையும் வெங்காயத்தையும் எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் பல்ஸ் ரேட்டில் போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்குறேன்.
இப்போது நான் ஒரு பிடிச்ச பொடி கருவேப்பிலை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஈரத்துணியில் உணர்த்தி தண்ணியே இல்லாமல் வச்சுருக்கிற கருவேப்பிலையை நல்ல ஒரு பிடிச்ச பொடி ஒன்றரை பொடி கருவேப்பிலையை சேர்த்தேன். கருவேப்பிலையும் இதில் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கிறேன். தேவைன்னா அப்புறமா சேர்த்து ஒரு டீஸ்பூன் போடுறேன் கல்லுப்பு. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, அவ்வளோதான். இது நல்லா வதங்கிடுத்தேன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அரைச்சதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு, அவ்வளோதான், டிஷ்ஷு ரெடி. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தேவையான தண்ணியை விட்டு அரைக்கலாம். பட் என்ன பண்ணுவாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நான் புளி சேர்த்தேன்ல, அந்த புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அரைக்கும் போது இந்த புளி தண்ணியை விட்டு அரைக்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படி அரைச்சா அந்த, ஏன்னா அதுக்கப்புறம் வதக்கிறது இல்லை. ஸோ அந்த புளியோட தண்ணி பச்சை வாசனையோடு இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால தான் நான் புளி இப்போ சேர்த்துருக்கேன். இல்லைன்னு நினைக்கிறவங்க புளியை கூட தனியாக ஊற வச்சுட்டு, நான் காமிச்ச அந்த நாலு புளியை ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி விட்டு ஹாட் வாட்டர் விட்டு ஊற வச்சுட்டு இதெல்லாம் வதக்கினதுக்கப்புறம் ஆ வதக்கி ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்கும் போது அந்த நீங்கள் அந்த புளியை கூட சேர்த்துக்கலாம். அப்படியும் செய்கிறவங்க இருக்காங்க, செஞ்சுக்கலாம். பட் எனக்கு அந்த பச்சை வாசனை போயிடு இருக்குமோன்னு ஒரு பயத்தினால நான் டேரெக்டாக புளி இதில் வதக்கியிருக்கேன். வாங்க இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த நம்ம வறுத்த கருவேப்பிலை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், மிக்சியில் தண்ணி கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருக்கேன். வாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு போட்டால் நம்மளோட கருவேப்பிலை தொக்கு தயார். நான் இந்த கருவேப்பிலை வதக்கி நான் அதே பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கிராக்கலாட்டும். நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அரைச்ச கருவேப்பிலை தொக்கை மிக்சிலேருந்து எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். நல்லா விரட்டிடுங்க. நம்மளோட கீரையை நம்ம கருவேப்பிலை வச்சு செஞ்ச ஒரு தொக்கு தயார். எப்படி இருக்கு பாருங்க. சாதத்து கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சப்பாத்தி கூட ஜஸ்ட்டு மேலே தடவிட்டு ஃபோல்டு பண்ணி சப்பாத்தி சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ நம்மளோட கருவேப்பிலை தொக்கு தயார். கருவேப்பிலையை வச்சு நம்ம செஞ்ச ஒரு தொக்கு, ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.